அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அடியேன் பாவத்தில் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடியேன் அப்படிங்கிறத வந்து சிம்பிளா சொல்லணும்னா அகங்காரம் அற்ற தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த தன்மையில நிறைய வந்து பலன்கள் நிறைய இருக்கு. என்னன்னா, முதல்ல வந்து அந்த கமிட்மெண்ட்னு சொல்லுவோம்ல, நிர்பந்தம், கமிட்மெண்ட், பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டி, இதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பேர் இருக்காங்க. நாங்க வந்து அடியேன் பாவத்துக்கு போயிட்டேன்னா என்னுடைய மூளை, என்னுடைய புத்தி, என்னுடைய மனம் ரொம்ப வந்து யோசிக்க தேவையில்லை. டோட்டலா ஃப்ரீ ஆயிரும், ரிலாக்ஸ் ஆயிரும். ஏன்னா நான் அடியேன் இருக்கின்றேன், எனக்கு அவர்கள் சொல்லும் உத்தரவை செயல்படுத்த போகின்றேன். அப்போ நான் நான் வந்து ரொம்ப வந்து யோசிச்சு ஏதோ பிளான் பண்ணி ஒரு அரசனுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு டிசிஷன் எடுக்கணும், ஒரு முடிவு எடுக்கணும், சிந்திக்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும், அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் அடியேன் பாவத்துல இல்லை. ஏன்னா நான் அடியேனாக இருக்கின்றேன். அப்படிங்கும்போது எனக்கு முக்கியமாக அந்த கமிட்மெண்ட், நிர்பந்தம், ஒரு ஒரு கடமை, கமிட்மெண்ட், ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு இந்த புத்தியிலே செயல்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கலாம். அதே மாதிரி மனசுலயும் அந்த புத்தியில இருக்கும் மனசு என்ன, இது சுகம், இது துக்கம், இது இது வந்து அந்த இது வந்து எரிச்சல் ஊட்டுவது, இது வந்து ஆஹ் சுகமானது அப்படின்ட்டு அதையும் பிரிச்சு பார்க்காது. ஏன்னா அவன் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்க தயாராயிட்டான். அப்ப மனம் வந்து கம்ப்ளீட் அமைதியா இருக்கும், புத்தியும் அமைதியா இருக்கும். வருகின்ற உத்தரவை என்ஜாய் பண்ற வேலை மட்டும்தான். அப்படியே சொல்றத பணிவுடன் பண்ணி என்ஜாய் பண்ற வேலை தான் அப்படிங்கிறது முதல்ல மிகப்பெரிய ஒரு பலன். நீங்க ரெண்டாவது பலன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சில விஷயம் நமக்கு நடக்குது இல்லையா, இதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. இப்ப ஒருத்தர் கேட்டாங்க, என்னங்க ஒரு அந்த ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்குது, ஒரு ஏழு பேர் வந்து அப்படியே புதைக்குழியில வந்து புதஞ்சு விழுந்துட்டாங்க, மனசு பதபதைக்குது, ஏன் இப்படி விழுந்தார்கள், அவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, அவர்கள் நல்லவர்களாக இருந்தும் ஏன் இப்படி நடக்கிறது, சரி நம்மை விட மோசமானவன் இருக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ட்டு இந்த ஆயிரத்தெட்டு இந்த சூழலால் ஏற்படும் நிகழ்வுகள், எனக்கு ஏற்படும் நிகழ்வுகள், எனக்கு சொந்தமானவர்களுக்கு ஏற்படும் நிகழ்வுகள், இல்லைன்னா டோட்டலாவே சமுதாயத்தில் இந்த உலகத்தில் ஏற்படும் நிகழ்வுகளில் மனம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன, அதை எப்படி எடுக்கிறது, அதை எப்படி கையாளுவது, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்ட்டு ஏகப்பட்ட சிந்தனைகள்லாம் ஓடும். இந்த அடியேன் பாவனை அதெல்லாம் கிடையாது. எல்லாம் அவன் நடத்துகின்றான், எல்லாம் அவனுக்கு தெரியும், அவன் செய்வது நன்மைக்கே, அது எனக்கு புரியாது, அவ்வளவுதான்.
ஸோ அது எனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அது நன்மைன்னு சொல்லிட்டு அது வந்து கடவுள் நடத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அவனால எளிதாக கடந்து போக முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து திட்டிட்டார் அப்படின்னா, இந்த அடியேன் பா இப்ப என்னையே ஒருத்தர் வந்து பயங்கரமா திட்டுறாங்க, நீ மோசம் கிறுக்கு அப்படின்ட்டு ஒரு திட்டுறாங்க, இல்லைன்னா அவதூறு பரப்புகிறார்கள் ஊரெல்லாம். என்கிட்ட திட்டினாலும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும், ஊரெல்லாம் பரப்புறாங்க, என்னை பத்தி தப்பு தப்பா என்னுடைய சொந்தக்காரர்களிடம் சொல்றாங்க அப்படின்னா, ஐயோ ஏன் நம்மளை பத்தி இப்படி சொல்றாங்க, அவனுக்கு என்ன ஆச்சுன்ட்டு ஒரு உள்ள இருந்து ஒரு கோபம், வெறுப்பு, அவர்களை எப்படி கையாள்வது, அவங்ககிட்ட போய் நேரடியா பேசுவதா அல்ல யார் மூலியமா அது பேசுவதான்ட்டு இந்த புத்தியும் மனமும் திண்டாடி கொண்டிருக்கும். ஆனா இந்த அடியன் பாவத்துக்கு அது பிரச்சனை இல்லை. சொல்கிறார்களா சொல்லட்டும், அது அவர்களின் உரிமை, கடவுளின் அருளினால் அதை சொல்கிறார்கள், கடவுள் அருள் என்னிடமும் இருக்கிறது, ஸோ நான் அடியேன் பாவத்தில் இருக்கிறேன், அதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டா அதை பத்தி ஓவரா சிந்தனை செய்யாம, அதை பற்றின ஓவரான உணர்வு கொந்தளிப்புகள் இல்லாம அமைதியாக அந்த எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் அவனால் அமைதியாக கடந்து செல்ல முடியும் அப்படிங்கிறது இரண்டாவது மிகப்பெரிய பயன். இப்ப தனக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, சமுதாயத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியது. ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டதை தான் செய்ய வேண்டியதை அடியேன் பாவனத்தில் செய்வான். இந்த அடியேன் பாவனத்துல செய்யும் போது இந்த குற்றுணர்வுன்னு ஒண்ணு வரும். ஏன்னா குற்றுணர்வு யாரு வருது? நான் சரியாக செய்திருக்க வேண்டும், நான் தவறு செய்து விட்டேனோ, அப்ப இந்த அறிவாளித்தனத்துலதான் இந்த குற்றுணர்வு வருது. மூணாவது, அவனுக்கு குற்றுணர்வே வராது தவறு செய்தாலும். அது அவன் வந்து முழுக்க முழுக்க அகங்காரம் இல்லாமல் தன்னிற்கு தோன்றியதை அவன் வெளிப்படுத்துகிறான். விளைவாக விளைவு எதுவானாலும் அதை இறைவன் பிரசாதமாக அவன் பார்த்து கொண்டு அதற்குண்டான வேலை செய்யும் போது அங்கே சிந்தனைக்கு இடம் இல்லாத போது இந்த குற்றுணர்வு வராது. ரெண்டாவது, பாசிட்டிவ் நன்றாக நடந்து ரிசல்ட் பாசிட்டிவா வந்துச்சுன்னா அகங்காரமும் வராது. அப்ப அவனுடைய அமைதி எந்த விதத்திலும் கலையாது. அப்ப குற்றுணர்வு வராது, அதே சமயம் அகங்காரமும் மேலோங்காது. அப்ப இந்த ரெண்டு விஷயத்துல அவன் தெளிவா இருப்பான், சமநிலையோடு இருப்பான். அவனும் அவன் எப்பயும் போல ரிலாக்ஸ்டாக அவனுக்கு அவன் வந்து அவனுக்கு அவன் கிட்ட உத்தரவை செயல்படுத்துவதில் என்ஜாய் செய்து கொண்டிருப்பான். அதுல வந்து பிளஸ் வருதா மைனஸ் வருதா, சரியா பண்றேனா தப்பா பண்றேனா, பெர்ஃபெக்டா பண்றேனா இம்பெர்ஃபெக்டா பண்றேனா, இதெல்லாம் வந்து அடியனுக்கு அவசியம் இல்லை. முழிய முழுமையான அடியேன் பாவத்துக்கு போகின்றான். இவன் கருவியாகி விடுகின்றான். கருவிக்கு எந்த விதமான செயலாற்றலும் சிந்தனைகளும் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அவனை வந்து இறைவன் இயக்க இவன் என்ஜாய் செய்து கொண்டு இருக்கின்றான். உதாரணத்துக்கு நம்ம காவோபாய் எடுத்துக்கலாம். அவர் வந்து ஏக்நாத்துக்கு வந்து அடியேன் பாவத்துல இருந்தார். ஸோ அவருக்கு அவர் ஏக்நாத்துக்கு விசிறி விடணும், ஏக்நாத்துக்கு சாப்பாடு போடணும், ஏக்நாத்துக்கு வந்து அந்த பணிவிடை செய்யணும், அதோட முடிஞ்சு போச்சு. அவர் சரியா சொல்றாரா தப்பா சொல்றாரா, அவர் என்ன சொல்றாரு, அதை எப்படி நான் புரிந்து கொள்வது, வைராக்கியம் எதோ சொல்றோம்ல, வைராக்கியம் எடுக்கணும், புலன் அடக்கம் எடுக்கணும், இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு எந்த வேலையும் கிடையாது. அதான் கம்ப்ளீட் அன்கமிட்டடா இருக்கக்கூடிய ஒரு ஒரு அருமையான ஒரு ஃபீலு. அதனால முக்கியமா பார்த்தோம்னா உடம்புல எந்த வியாதியும் வராது, உடல் முக்கியமா ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா வந்து மனசு கிட்டத்தட்ட அது ஒரு சமாதி நிலை மாதிரி அடியேன் பாவனை அப்படிங்கிறது. ஏன்னா சிந்தனை இல்லை, மனசுல வந்து வர்ற உணர்வுகள் இது கெட்ட உணர்வு, இது நல்ல உணர்வு, இது வெறுப்பு, இது விருப்பம்லாம் இல்லை. வர்றதை அப்படியே சூப்பரா அடியேன் பாவனத்தில் இருக்கும்போது கரைந்து விடுவான். அந்த சார் சொன்ன மாதிரி அதோடு கரைந்து விடுவான், உணர்வோடு கரைந்து விடுவான். ஒரு கல்லு தண்ணியில விழும்போதுதான் கல்லும் தண்ணியும் சண்டை போட்டுட்டு கரையாது. அதுவே உப்பு விழு விழும்போது என்ன ஆகும், கரைஞ்சிரும். அதான் சொல்லுவாங்க, தன்னை அழித்து விட வந்த ஜலத்தோடு கரைத்து போகும் குப்பை போல அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அவனுக்கு பயம் என்பதே இருக்காது. ஏன்னா அவன் கரைஞ்சிடுறான், அடியேன்ல இருக்கிறான், தன்னை விட்டு கொடுத்து விடுகின்றான், தன்னை இழந்து விடுகின்றான், தன்னை விட்டு கொடுத்து விடுகின்றான், கரைந்து விடுகிறான். அப்படிங்கும்போது அது ஒரு அருமையான ஃபீல். ஸோ கரைஞ்சு எல்லா சூழலையும் அவனால் வந்து அனுபவிக்க முடியும். ஆனால் அவனுக்குன்னு எந்த விதமான ஒரு நிர்பந்தம், கமிட்மெண்ட், கடமைன்னு பெருசா இல்லாம ஸோ அப்படியே கரையிறதான் அவனுடைய வேலை. கரையிறோம், கரையும் போது தானாக சில விஷயங்கள் அவனிலிருந்து செயல்களாக வெளிப்படும். அந்த செயல் பெர்ஃபெக்டா இருக்கணுமா, நல்லதா இருக்கணுமா, கெட்டதா இருக்கணுமா, சரியா இருக்கணுமா, தவறா இருக்கணுமா, ரிசல்ட் வந்துச்சா வரலையா அப்படிங்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு அருமையான ஃபீலு. இதை அனுபவிப்பதற்கு நம்ம வந்து ஒரு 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 நாள் வேண்டாம், இல்ல அரை நாள் வேண்டாம், ஒரு ரெண்டு மணி நேரம், இப்போ நாலஞ்சு பேர் இருக்கோம். இந்த ஒரு மணி நேரத்துல நான் அடியேன் பாவனத்துல இருந்து பாக்குறேனே, இந்த ஓவரா சிந்திக்காம அவங்க சொல்றதை எல்லாத்தையும் ரசிச்சுட்டு, ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் வந்து ஏதோ சண்டை போட்டுருக்காங்க, இல்ல ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றாங்க, இல்ல ரெண்டு பேரும் ஏதோ ஒண்ணு பண்றாங்க, அதுக்கு நம்மளை பண்ண சொல்றாங்க. நம்ம பண்ணும்போது ஏன் இவன் தப்பா பண்றான், இவன் ஏன் இப்படி பண்றான், அதுக்கு இப்படி பண்ணிருக்கலாமே, இவங்க ஏன் வந்து வீடு இப்படி வச்சிருக்காங்க, இவங்க சரியில்லையே, இவங்க ஒழுங்கா இருந்தா நல்லா இருக்குமே, எந்த பாவமும் இல்லாமல் அடியேன் பாவனத்துல அவங்க சொல்றதை பண்ண போறோம், அவங்கள ரசிக்க போறோம். அவங்க சொல்லுவாங்க, சொல்றதை அடியேன் பாவனையில எந்த விதமான சிந்தனை இல்லாம இருந்தோம்னா அவங்க சொல்றதை அப்படியே நம்ம பண்ணி கொடுக்க போறோம். அது ஒரு செம கிக்கா இருக்கும். அதே சமயம் அவங்கள எல்லாரையும் உயர்வு தாழ்வே பார்க்கறது இல்லை. ஒருத்தர் போட்டி போடுறாங்க, ஒருத்தர் பொறாமப்படுறாங்க, ஒருத்தர் கோவப்படுறாங்க, ஒருத்தன் வந்து சோம்பேறித்தனமா இருக்கிறா, ஒருத்தர் வீடை கிளீன் பண்ணாம முட்டாள்தனமாக இருக்கிறா, என்னென்னமோ பண்றா அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் சிந்திச்சு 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 அதுல வெறுப்பு இல்லாம அப்படின்னு யோசிக்கிற அடியன் பாவனத்துல எதுவுமே இல்லை. அவர் கரெக்டா பண்றா தப்பா பண்றான்னு தெரியும், பண்ணுகிறாள்னு தெரியும், அவ்வளவுதான். அதை ரசிக்க தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த அஞ்சு பேர்ட்ட நம்ம இருக்கிறோம். இந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துல பூரணமாக என்னுடைய புத்தியை கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு என் உணர்ச்சி குழம்புகளை எல்லாம் கொஞ்சம் கழட்டி வச்சுட்டு ரிலாக்ஸ்டாக நான் இருந்து வருவதை அனுபவித்து சொல்லப்பட்டதை செய்து கொண்டு இருக்க முடியுமா அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் வந்து ஒரு பெரிய மூட்டையை தூக்கி கீழே வச்ச மாதிரி ஒரு அருமையான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த ஃபீலை அனுபவிச்சு பார்த்துட்டோம்னா மனசுக்கு எப்பயுமே ஒரு தடவை ஞானதேவர் சொன்ன மாதிரி ஒரு தடவை அதை அனுபவிச்சு பார்த்துச்சுன்னா மீண்டும் மீண்டும் அது வேண்டும் கேட்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த நாலு பேர்ட்ட இருக்கிறோம், அஞ்சு பேர்ட்ட இருக்கிறோம், இல்லை இல்லை அரை நாள், இல்லைன்னா ஒன் டே அப்படிங்கிற மாதிரி நீங்களா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்க அனுபவித்து பார்த்தீங்கன்னா அந்த அகங்காரமற்ற தன்மைன்னா புத்தி இல்லாம அடியேன் அப்படின்னா புத்தி இல்லாம நமக்கு ஒண்ணும் தெரியாது, நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம ஒரு ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல அங்க விஷயங்கள் வந்து நடப்பதை நடப்பதையாக அனுபவிச்சிடணும். சினிமா பார்க்கும்போது சினிமாவா பார்த்து அனுபவிச்சு போற மாதிரி அதுல வந்து இது சரியா தப்பா டேரக்ட் இப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. நிகழ்வை நிகழ்வாக பார்க்கிறேன், அனுபவிக்கின்றேன், கொடுக்கப்பட்ட உத்தரவுகளை செயல்படுகின்றேன். தெரியவில்லை என்றால் தெரியவில்லைன்னு சொல்றேன், தெரியலன்னு சொன்னால் விமர்சனங்கள் வருகிறது, விமர்சனங்களோடு நான் கரைகின்றேன். எந்த விதமான ஒரு துக்கம் இல்லாமல் ஒரு அமைதியான ரம்யமான ரம்ய ரமல சமாதானம் அப்படிங்கிற அந்த அருமையான ஒரு ஆனந்தத்தில் இருப்பதை உணரலாம் அன்கமிட்டடாக. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அந்த ஃபீல் வந்து நமக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதை ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பரா இருக்கும். கேட்டதோட விட்டுறாம ஒரு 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 நிகழ்வுக்கு போறீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, நம்ம வந்து புருஷன் வீட்டு ஃபங்க்ஷன் இல்லை வே அடுத்த வீட்டு ஃபங்க்ஷன், அங்கெல்லாம் நமக்கு வந்து வேலை இல்லை. நம்ம போய் அங்க மூக்கெல்லாம் நுழைச்சுக்கிட்டு இது சரி இது தப்புன்னு சொல்லாம அங்க இங்கேயாவது ஒரு அடியேன் பாவனை இருக்கும், நம்ம வீட்லயாவது இருக்க முடியல அங்கேயாவது போய் இருப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பரா அந்த ஃபீல் என்னன்னு புரியும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது மேல ஒரு ஈர்ப்பு வந்து அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர்.